அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவில் யாரை பற்றி சொல்ல போகிறோம் அப்படின்னா, 63 நாயன்மார்களுடைய வரலாறு நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த 63 நாயன்மார்களில் மூன்றாவது நாயன்மாராக நாம் இளயான்குடி மாற நாயணார் அப்படின்றவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தான், அவருடைய கதையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த சேனலை பற்றி உங்களுடைய உற்றார் உறவினர், நண்பர்கள், குழந்தைகள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்முடைய Valampuri யூடியூப் சேனலில் 63 நாயன்மார்களுடைய வரலாறை பற்றி நாம் ஒவ்வொருத்தராக நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நாயன்மார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இளயான்குடி மாற நாயணார். டைட்டிலில் நான் வந்து இளயான்குடி நாயணார் அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஆனால் உண்மையிலே அவருடைய பேர் வந்து இளயான்குடி மாற நாயணார் அப்படின்றது அவருடைய முழு பெயர். மாறன் என்பது அவருடைய இயற்பெயர், இளையான்குடி என்பது அவருடைய ஊர் பெயர். இப்போ இருக்கிற இளையான்குடின்ற ஊர் இருக்குல்ல, அதுதாங்க இளையான்குடின்ற ஊரில் அவர் வாழ்ந்து வந்ததால் அவருக்கு அந்த ஊரோடு சேர்த்து அவருடைய பேர் வச்சுட்டாங்க. இளயான்குடி மாற நாயணார் அப்படின்றவர் தான் அந்த ஊரில் வசித்து வந்திருக்காரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா உழவு தொழிலை வந்து மிக முக்கியமான தொழிலாக கருதி அந்த காலத்தை அவர் உழவு தொழிலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. உழவு தொழில் வந்து செய்து அதில் பெரும் பணம் ஈட்டு அதை வந்து சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதிலே தான் வந்து அந்த முழு செல்வத்தையுமே அவர் வந்து செலவழிச்சிருக்காரு. அதாவது எப்படின்னா, உழவு செஞ்சு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அரிசி, பருப்பு, தானிய வகைகள், கீரை வகைகள் இதெல்லாம் வச்சு வருகின்ற அடியவர்களுக்கு அன்னமிட்டு, யார் வராங்களோ, அடியார்கள் வேஷம் போட்டு யார் வராங்களோ அவங்களுக்கு வந்து அன்னப்படையலிட்டு அவரை வந்து உபசரித்து அனுப்புவது தான் அவருடைய வழக்கமாக வந்து வச்சிருக்காரு. இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொண்டாவே வந்து இளயான்குடி மாறநாயனார் வந்து செஞ்சிட்ருக்காரு. அப்படி செய்யும் பொழுது இவருடைய செல்வங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா போயிடுது. ஏன்னா இவர் செய்யறது வந்து சிவத்தொண்டு. சிவத்தொண்டு செய்யும் பொழுது நம்மளை அதுலேருந்து பிரதிபலன் எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அதாவது பணம் காசு வாங்கி கொண்டு நம்ம பண்ண முடியாது, இலவசமாக தான் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணும் பொழுது இவருடைய செல்வங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து போய்கிட்டு இருக்கு. இவருக்கு மனைவியாரும் உதவி செய்கிறாங்க. அவங்களும் சிவத்தொண்டு செய்வதில் முழு ஈடுபாடோடு செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சிவத்தொண்டு செய்கிறாங்க. அடியவர்களுக்கு வந்து அன்னமிட்டு அவர்களுடைய உபசரித்து அவர்களை வழி அனுப்புறதா இவங்களுடைய பிரதான வேலையாக இருந்திருக்கு. அப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய செல்வங்கள் எல்லாம் போயிடுச்சு. இவர்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வயல் மாத்திரம்தான். ஒரே ஒரு வயல், ஒரு குடிசை வீடு, இது ரெண்டு தான் அவங்க கிட்ட இருக்குது.
அப்படி ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, வயலில் வேலை செஞ்சுட்டு ரெண்டு பேருமே வராங்க. அப்பொழுது வீட்டில் எந்த விதமான ஒரு தானியங்களோ அரிசியோ பருப்போ எதுவுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. அன்றைய இரவு இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி கிட்ட போய் கேட்கறதுக்கு இவர் தயங்குறார். ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்கா அப்படின்னு கேட்கறதுக்கு தயங்குறார். காரணம் அவருக்கு தெரியும் வீட்டுக்குள்ளே ஒன்றுமே இல்லைன்றது. மனைவியும் வந்து ஒரு மாதிரி பதட்டத்தோடு இருக்காங்க. கணவன் ஏதாவது கேட்டுடுவாரோ, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டுடுவாரோ அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு வித பதட்டத்தோடு இருக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே பதட்டத்தோடு இருக்கும் பொழுது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு பேருமே கேட்கல. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மையார் போய் அடுப்படையில் போயிட்டு ஒரு செம்பு நிறைய தண்ணி அதை எடுத்துட்டு வந்து, ஐயா இன்னைக்கு நமக்கு இதுதான் ஆண்டவன் படி அளந்திருக்கிறான், இதுதான் நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த செம்பு தண்ணியை வந்து கொடுக்குறாங்க. ரெண்டு பேருமே குடிச்சிட்டு அன்றைய இரவு போய் உறங்க சென்றுறாங்க. உறங்க சென்ற சிறிது நேரத்திலே வாசப்படியிலே ஒரு குரல் கேட்கிறது. என்ன கேட்கணும், ஐயா எனக்கு அன்னம் அருளி தருவாயாக அப்படின்னு சொல்லி கேட்குது. யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா வேற யாருங்க, சிவபெருமான் தான் அடியார் ரூபத்தில் வராரு. வந்து இவர்களுடைய பக்தியை சோதரிக்கணும்ல, சோதனை செய்யணும்ல, அதனால வராங்க. அடியார்கள் கிட்ட அடியார் வந்து, எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, உங்ககிட்ட வந்தால் அன்னம் கிடைக்கும், அமுது படைச்சா அனுப்புவீங்க அப்படின்னு ஊரார்கள்லாம் சொன்னாங்க, அதனால உங்கள் இல்லம் தேடி நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே கணவனுக்கும் மனைவிக்கும் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மனைவியார் சொல்கிறாங்க, அவரை முதல்ல உள்ளே கூப்பிடுங்க, அந்த அடியவரை உள்ளே முதல்ல கூப்பிடுங்க. காரணம்னா வெளியில் வந்து மழை ஜோன்னு பெஞ்சிட்டு இருக்குது மழை, அதனால் முதல்ல அவர் அடியவரை உள்ளே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்றாங்க. வாங்க ஐயா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே கூப்பிட்றாங்க. அப்போ ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்ன நம்ம வீட்டில் எந்த விதமான பொருளும் இல்லையே சமைப்பதற்கு, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அடியார் கேட்குறாரு, எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது, முகம் ரொம்ப வாட்டமாக இருக்குது, நான் ரொம்ப தொலைவுலேருந்து வரேன், எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு எதாவது அமுது இருந்தால் கொடுங்க, அதாவது சாப்பாடு அப்படின்றது அமுதுன்னு அவர் சொல்கிறார், கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அதுக்கு உடனே சரிங்க ஐயா, அதுக்கு என்ன, உடனடியாக நான் உங்களுக்கு ரெடி பண்ணி போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி தயார் செஞ்சு போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே இது பண்ணுறாங்க. அப்போது மனைவி ஒரு யோசனை சொல்கிறாங்க, இது போல் வந்து ஐயா, இது போல் வந்து நம்ம இன்னைக்கு வந்து வயலில் நெல் விதைச்சோம்ல, அந்த நெல்லெல்லாம் கொண்டு வாங்க, அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வாங்க, அதை வச்சு நான் வந்து இவருக்கு ஏதாவது செஞ்சு போட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அந்த நேரத்தில் போயிட்டு கூடையை எடுத்து, வீட்டில் இருக்கிற கூடையை எடுத்து, அப்போ வந்து விளக்கெல்லாம் கிடையாது, கரண்ட்டு கிடையாது, லைட்டு கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த விளக்கு வெளிச்சத்திலே, சிறிய அகல் விளக்கு வெளிச்சத்திலே நேராக போயிட்டு அந்த வயல்வெளியில் ஒரு ஓரமாக, அந்த மழை கொட்டுற மழையில் ஒரு ஓரமாக ஒதுங்கி இருக்குது அந்த நெல்லெல்லாம். அந்த நெல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து அந்த கூடையில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறாரு. எடுத்துகிட்டு வந்த உடனே, இந்த அம்மா இதை வச்சு நீங்கள் ஐயாவுக்கு வந்து உணவு ரெடி பண்ணிவிடுங்க அப்படின்னா. அந்த அம்மா வந்து ஒரு சந்தோஷத்தில் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டதுக்கப்புறமா அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, சாதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு, மற்ற காய்கறிக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுறது, ஒரு குழம்பு செய்யணும், ஒரு பொரியல் செய்யணும், ஒரு துவையல் செய்யணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. சரி சரி, உடனே என்ன பண்ணுறாங்க இந்த அம்மா, நம்ம வீட்டு பின்புறத்தில் புழக்கடையில் நம்ம கீரை விதைச்சிருக்கோம்னா அதை போய் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நான் எப்படியாவது அவருக்கு ஏதாவது செஞ்சு போட்டுறேன் அப்படின்றாங்க. உடனடியாக என்ன பண்ணுறாங்க, அவர் உடனே போகிறாரு. போய் அந்த கீரையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு தண்டு அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அந்த அம்மா கிட்டே கொடுக்குறாரு. அந்த அம்மா ஓகே நான் இப்போ செஞ்சிடுறேன், நம்ம இப்போ ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ என்ன மிகப்பெரிய பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சமைப்பதற்கு விறகு வேணும்ல. விறகுக்கு எங்கே போவாங்க? விறகும் அவங்கக்கிட்ட இல்லை. என்னங்க விறகும் நம்மக்கிட்ட இல்லையேங்க அப்படின்னோடனே திடீர்னு அவங்களுக்கு மறுபடியும் ஒரு யோசனை வருது. சரி, நம்ம வீட்டு கூரை இருக்குல்ல, வெளிப்பக்க கூரை, அது வந்து மழை நம்ம வீட்டு கூரை வந்து மழையில் வந்து நினையாமல் இருக்கும். சரி, அதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நம்ம அதை வச்சு நான் வந்து இவருக்கு எதாவது பண்ணிடுவேன், சமைச்சிருவேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, உடனே போய் அவர் வந்து அங்கே இருக்கிற அந்த விறகு எல்லாத்தையும் மூங்கில் கொம்பு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு விறகு வச்சு இவங்க வந்து சாதத்தை ரெடி பண்ணுறாங்க. அதாவது அவங்க வந்து காய்கறி பதார்த்தம்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. பார்த்திங்கன்னா அந்த அரிசியை வச்சு அவர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுட்டாங்க. கீரையை வச்சு அதில் வந்து ஒரு கடையல் மாதிரி பண்ணிட்டாங்க, பொரியல் மாதிரி பண்ணிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக பாருங்கள், ஒரு திறமையான மனைவி இருந்தால் எவ்வளோ அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ண முடியுன்றதுக்கு இவங்க மிகப்பெரிய உதாரணம். யாரெல்லாம் வந்து ஒரு இருக்கிற பொருளை வச்சு மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எப்படி வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு தான் இவங்க வந்து ஒரு உதாரணம் தான் நம்ம சொல்ல முடியும். இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கீரையை வந்து கடையல் பண்ணி அதில் பொரியல் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, நம்ம அடியாரை போய் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கணவர்கிட்ட சொல்கிறாங்க. கணவர் என்ன பண்ணுறாரு, ஐயா இது போல் வந்து உங்களுக்கு வந்து சாதம் ரெடி ஆயிடுச்சு, நீங்கள் வந்து உணவருந்தத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்து பார்த்தா இவருடைய வீட்டில் தான் வந்து இவங்க எல்லாமே வந்து பண்ணுறாங்க. வெளியில் திண்ணையில் தான் வந்து அவர் இளைப்பாறிட்டு இருக்கார். அவரை போய் பார்த்தா அவர் காணோம். இவங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எங்கள் அடியவர் வந்து வந்தவர் ஆளை காணோமே, ஏன்னா வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், எங்கே போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை போய் கேட்குறாரு. மனைவியும் வந்து வந்து பார்த்துட்டு என்னங்க எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து வெளியில் வந்து பார்க்குறாங்க. எங்கே போனார் அப்படின்றத பார்க்கும்போது திடீர்னு வானத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒளிப்பிழம்பா ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதி தெரியுது. அப்படியே வெளிச்சமாக தெரியுது. அந்த வெளிச்சத்துக்கு நடுவில் வானத்தில் சிவபெருமான் உமையாம்பிகை ரெண்டு பேருமே அவருக்கு ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுக்குறாங்க. மெய்ப்பொருள் மன்னிக்கணும், நமக்கு வந்து இளயான்குடி மாற நாயனாருக்கும் அவருடைய மனைவியுமருக்கும் காட்சி கொடுக்குறாங்க. இது போல் நீங்கள் செஞ்ச இந்த தொண்டு மிகப்பெரிய ஒரு தொண்டு. இந்த சிவனடியார்களுக்கு நீங்கள் அமுது படைக்கிற இந்த தொண்டு வந்து மிகப்பெரிய ஒரு தொண்டு. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறாங்க. இளயான்குடி மாறநாயனார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு சொத்து பத்தெல்லாம் போச்சு, ஆனால் இருந்தாலும் உங்களை காண்பதே வந்து மிகப்பெரிய எனக்கு ஒரு செல்வம், எனக்கு அருள் செல்வமே போதும், பொருட்செல்வம் எனக்கு தேவையில்லை, உங்களை கண்டதே எனக்கு பரம திருப்தி. நான் என்ன புண்ணியம் செஞ்சிருப்பனோ, என் பரம்பரை என்ன புண்ணியம் செஞ்சிருக்குமோ, என் மனைவி என்ன புண்ணியம் செஞ்சிருப்பாளோ உங்களுடைய தரிசனம் கிடைப்பதற்கு அப்படின்னு சொல்லி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்குறாரு. அவருக்கு சிவபெருமானும் உமையாம்பிகையும் அருள் செய்து மறைந்து விடுகிறார்கள். இதுதான் வந்து நம்மளுடைய இளயான்குடி மாற நாயனாருடைய வரலாறு. அதாவது கொண்ட கொள்கையில் உறுதியாக இருத்தல், அடியாருக்கு உணவளிப்பது அப்படின்றது அவர் கொண்ட கொள்கை. அதில் உறுதியாக இருந்திருக்காரு. எப்படியோ தன் கிட்ட கிடைச்சதை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க அவருடைய சிவத்தொண்டை அப்படின்றதுக்கு தான் இளயான்குடி மாற நாயனாருடைய வரலாறு மிகப்பெரிய ஒரு உதாரணம். நம்ம அடுத்த நாயன்மாருடைய வரலாறு அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.